மத்திய அரசு தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து கச்சத்தீவு விவகாரத்துல அப்ப இருந்த காங்கிரஸ் கட்சி தான் வந்து தாரவாத்து கொடுத்துச்சு. அதுல வந்து திமுகவும் வந்துட்டு முழுமையா ஒப்புதல் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
ஆக்சுவலாக அன்றைய சூழலில் சட்டமன்றத்தில் அதுக்கு எதிராக தீர்மானம் போட்டது திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறத யாரும் மறக்க முடியாத வரலாறு பதிவுகளில் இருக்குது. அது ஒன்று. இரண்டாவது, அறுபது வருடமாக இதை பற்றிய விவாதங்கள் எத்தனையோ பேர் வந்து வெளியுறவுத்துறையில் கேட்டிருக்கிறாங்க. இதை பற்றின மொத்த ஆவணங்கள் வேணும்னு கேட்டிருக்காங்க. நான் சொல்றது வெறும் வார்த்தை இல்லை, நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அந்த ஆவணங்களை இது வரைக்கும் வெளியுறவுத்துறை கொடுக்கவே இல்லை. இப்போ ஏன் கொடுத்துச்சு? அதுவும் சாதாரணமாக ஒரு அண்ணாமலை கேட்டோன்னே ஒரு கட்சியின் மாநிலத்தில் கட்சித் தலைவர் கேட்டோன்னு கொடுத்துருவாங்களா? அது ஏன் வழங்கப்பட்டது? அப்போ அறுபது வருடமாக வழங்கப்படலைன்னா அதுக்கு ஒரு தார்மீகமாக இந்திய அரசியல் சட்டத்தில் அது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தார்மீக கருத்து இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க, நீங்க வந்து பதவி ஏற்கும் பொழுது இந்திய அரசியல் சட்டத்தை அத்தனை சத்தியம் பண்ணி தான் நம்ம போய் கொடுக்குறோம். பட் இது வழங்கப்பட்டிருக்குன்னா நிச்சயமா இதன் மிகப்பெரிய விளைவை பாரதிய ஜனதா அரசு சந்திக்கும். அது நீங்க எந்த மாறுதலும் கிடையாது. அப்புறம் இன்னொரு ஒரு கேள்வியும் கேட்கிறேன், பத்து வருடங்களாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? ஒரு எலெக்ஷன் வந்துருச்சு, எலெக்ஷன் டைம்ல திடீர்னு வந்து நீங்க கேள்வி கேட்குறீங்க, ஆ கச்சத்தீவை காரை தாரை வார்த்து விட்டார்கள். அதான் மாநில இது வந்து இது இந்த இந்த மாநிலத்துக்கான பிரச்சனை. இப்போ தமிழகத்துல நீங்க இதை கேள்வியா கேட்டிருக்கிறீங்க. மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் இந்த மாதிரி பழைய கேஸை ஒன்று ஒன்று எடுத்து அங்கங்கே ஒவ்வொருத்தன் உளறிக்கிட்டு இருக்கான். நான் என்ன கேட்குறேன், இதை கரெக்டாக அரசியல் டைம்ல தானே கேட்குது, எலெக்ஷன் டைம்ல தானே கேட்குறீங்க. இப்போ கச்சத்தீவு பிரச்சனை பேசுகிற நேரமா எலெக்ஷனு? சரி, ஓகே. அதுக்கு நாங்கள் ரொம்ப தீர்ப்பு ரொம்ப அழகான விஷயத்த சொல்றோம். என்ன சொல்றோம்னா, அந்த பத்து வருடமா சரி நீங்க அந்த பிரச்சனையை கையில் எடுக்கல, உண்மையிலே மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருக்கு, மீனவர்கள் மேல மிகப்பெரிய அக்கறை இருக்கு, அப்படித்தானே? இலங்கையில எத்தனை பேர் இன்னமும் சிறையில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? மத்திய அரசு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தது? ஆக இது ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி. அவங்க வாரம் வாரம் ஒன்று ஒன்று எடுப்பாங்க, ஒரு போதைப் பொருள் எடுப்பாங்க, அது எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதுன்னு பார்ப்பாங்க. அப்போ நம்ம உடனே தேர்தல் பத்திரம் வெளியே வந்துடும், எஸ்பிஐ இஷ்யூ வெளியே வந்துடும். அப்போ உடனே போதைப் பொருளை விட்டுருவாங்க. இப்போ அடுத்து ஒன்று இமீடியட்டாக ஒன்று வேணும். இப்போ ஒன்று எடுத்திருக்காங்க. என்ன எடுத்திருக்காங்க? கச்சத்தீவு எடுத்திருக்காங்க. இப்போ இப்போ எல்லாம் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, இப்போ இன்னொன்று எடுப்பாங்க. இன்னும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எலெக்ஷன் இருக்குல்ல, இதே மாதிரி மைக் நீட்டுவீங்கன்னா பத்து பிரச்சனை எடுப்பான். ஒரு பிரச்சனைக்கும் உப்புக்கும் பேராது, எதுக்கும் பேராது. அது சும்மா ஒரு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி, எதையாவது ஒரு பொய் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிற ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் இந்த பிரச்சனையும் பார்க்குறேன்.
இப்போ அவங்க கூட்டணியில இருந்து அதிமுக வெளியே போனதுக்கு அப்புறமேட்டு இந்த தேர்தலில் அவர் அடிக்கடி வந்து தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்காரு. இதனோட தாக்கம் ஏதாவது தமிழ்நாட்டில்?
ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எந்த தலைவர்களாவது எந்த தொண்டர்களாவது பிரச்சாரத்தில் நாங்கள் ஒருவேளை வென்றால், எங்களிடந்து ஒரு நாடாளுமன்றத்துக்கு ஒருத்தர் அனுப்பப்பட்டால் நாங்கள் எந்த சூழலிலும் பாரதிய ஜனதாவிற்கு செல்லவே மாட்டோம்னு சொல்லி ஒரு பிரச்சாரமாக பார்த்தீங்களா? அதை சொல்ல மாட்டார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாமா நான் அந்த பக்கமாக வந்துடுறேன், மச்சான் நீ இந்த பக்கமாக வந்துரு, கை கோர்த்துட்டு போயிடலாங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். ஏதாவது ஒரு வகையில் பொய்யை சொல்லி ஜெயிச்சிடணும், ஜெயிச்சுட்டு அந்த பக்கமாக போய் கை கோர்த்து கொள்ளலாம் என்பது தான். அப்போ தான் இன்னும் ரெண்டு நீட்டு கொண்டு வரலாம், அப்போ தான் இன்னும் ரெண்டு சிஏ கொண்டு வரலாம். ஏன்னா அவங்க தானே கையெழுத்து போட்டாங்க. அந்த பதினோரு ஓட்டு அன்னைக்கு இல்லைன்னா இன்னைக்கு நீட் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த மாணவிகள் இந்த மாணவர்கள் இத்தனை பேர் செத்து போயிருக்க மாட்டாங்க.
இந்த பணத்தின் மேலதான் அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது நீங்க அந்த குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா மேல மட்டும் வைக்க முடியாது. அந்த குற்றச்சாட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கு. அந்த பாவத்தினுடைய பங்கு ஓபிஎஸ்க்கும் இருக்கு, இபிஎஸ்க்கும் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையில இருந்த அத்தனை பேருக்கும் இருக்கு, அங்கே அன்னைக்கு எம்பியா இருந்த அத்தனை பேருக்கும். அவர் சாதாரணமான பாவம் அளவு செஞ்சிருக்கிறது. அந்த பாவத்தினுடைய விளைவு இன்னைக்கு நாற்பது நாற்பதும் நம்ம உதயசூரியன் தான் வரும், திமுக தான் ஜெயிக்கும். இதுல எல்லாம் பெரிய மாற்றம் இல்லை என்றாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயமாக மேல மத்திய அரசுல காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைக்கும் பொழுது இந்த நீட் விலக்கப்படும். அப்ப தெரியும் அவங்களுக்கு என்னன்னு.
இல்ல, தேர்தல் ஆணையமே வந்து அவங்க தான் இயக்குறாங்கன்னு சொல்றாங்க.
சார், திமுக திமுகவுக்கு எதிர்கட்சியா பாரதிய ஜனதாவை தான் பாக்குறீங்களா இல்ல அதிமுகவை பாக்குறீங்களா?
இப்போ எதிர்கட்சியா நம்ம அதிமுக தாங்க. அதுல எந்த வாக்கு இப்ப நான் என்ன சொல்றேன், பெர்சன்டேஜ் உங்களுக்கு இது வந்து நீங்க கேள்வியா கேட்டுட்டீங்க, நான் ஒரு கணக்கா சொல்றேன். இப்ப இங்க இருக்க ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் வாக்காளர்கள்ல பாதி பாதி திமுகவும் அதிமுகவும் தான். அது யாராலையும் மறுக்க முடியுமா? நாங்களே மறுத்து சொல்லல. அதுதான் வாக்கு வங்கி. ஆனா நாங்க பாரதிய ஜனதான்னு பேசுறதுக்கான காரணத்தை நம்ம ரொம்ப அழகா உங்களுக்கு சொல்லிடுறேன். அதிமுக ஜெயிச்சு பாஜகல சேர்ந்துரும். அதனால பாஜகவை தான் நாங்க சொல்ல வேண்டிய சூழல்ல இருக்கும். ஏன்னா மத்திய அரசு தான் இப்போ இப்போ எலெக்ஷன் ஸ்டேட் எலெக்ஷன்னா நம்ம பாஜக பத்தி பேசவே மாட்டோம். ஸ்டேட் எலெக்ஷன்ல அவங்க வரவே போறதில்லை. எந்த காலத்துலயும் அவங்களால அமைச்சரை அமைக்கவே முடியாது. இங்க இருந்து ஒரு முதலமைச்சரை உருவாக்க முட்டாள்கள் கூட்டம் தமிழ்நாடு கிடையவே கிடையாது. ஆனால் இந்த எலெக்ஷன் சென்ட்ரல் எலெக்ஷன், நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இங்கேருந்து ஒரு நாற்பது பேர் அமிச்சோம்னா நேராக போய் யார் கூட உட்காந்துப்பாங்க? பாரதிய ஜனதா கூட தான் உட்காந்துப்பாங்க. அப்ப நம்ம யாரை பத்தி பேசணும்? அதிமுக பத்தி பேச தேவையே இல்லை. பாரதிய ஜனதா பத்தி பேசணும்னா அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஆயிரம் ரூபாய் வரையும் கொண்டு வந்தீர்களே, அது என்ன எலெக்ஷன் டைம்ல நூறு ரூபாயா குறைச்சிங்க? அதற்கு முன்பு உங்களுக்கு குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையான்னு கேளுங்க. அது என்ன எலெக்ஷன் டைம்ல நூறு ரூபா? அப்படி என்றால் முன்பு சிறுக சிறுக ஏமாற்றப்பட்டீர்கள், தற்பொழுது மொத்தமாக ஏமாறுவதற்கான வேலைதான் அந்த நூறு ரூபாய் குறைப்பு என்பது. அவர்களை பொறுத்தவரையில் உங்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய இலவசம் என்பது உங்களை முற்றிலுமாக விலை விலைக்கு வாங்குவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரையில் பல்வேறு மாநிலங்களில் இன்றும் அவருடைய பொய் எடுபடுகிறது. ஆனால் அவருடைய பொய் எடுபடாத ஒரே ஒரு மாநிலம் தமிழகம். ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புத்திசாலிகள், இன்னும் சொல்ல போனால் படித்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் ஐயா பெரியார் சொன்னதுதான், படிப்பு என்பது வெறும் கல்வி அல்ல, பகுத்தறிவு. அப்படி பார்த்தால் தமிழகத்தில் பெரியார் வாழ்ந்த இந்த பூமியில், அண்ணா வாழ்ந்த பூமியில், முத்தமிழறிஞர் வாழ்ந்த இந்த பூமியில் எல்லோருக்கும் பகுத்தறிவு அதிகம் என்பதால் தான் இன்று வரையில் உங்களால் இங்கு வெல்ல முடியவில்லை என்பதுதான் உண்மை. அந்த பகுத்தறிவு என்பது என்ன? இங்கே பாரதிய ஜனதா உள்ளே நுழைந்த காலகட்டத்திலிருந்து பல்வேறு விதமான பொறுப்பாளர்கள் இங்கே உருவாகி இருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்களுக்கு தெரியும். தோழர்களே, நம்மிடம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு பொறுப்பு கேட்டு செல்வார். அங்கே இதற்கு முன்பாக சீனியாரிட்டி அடிப்படையிலே சில பேர் இருப்பார்கள். ஆகவே அவர்கள் கட்சி மேல சிறியதாக கோபப்படுவார்கள். அவர்களை பாரதிய ஜனதா கட்சி விலைக்கு வாங்கும், அவருக்கு சில பொறுப்புகள் கொடுக்கும். நான் சொல்வது ஒரு பகுதி அல்ல, இப்படி தமிழகம் முழுவதும் இப்படி பொறுப்பாளர்கள் மட்டுமே உள்ள ஒரு கட்சி என்று சொன்னால் அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அங்கு பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இருப்பார்கள், வேட்பாளர்கள் இருக்கவே மாட்டார்கள்.
வாக்காளர்கள் இருக்கவே மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் வேட்பாளர்களை எங்கு தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் மத்திய அமைச்சரை வேட்பாளராக நிறுத்துகிறார்கள், ஒரு கவர்னரை வேட்பாளராக நிறுத்துகிறார்கள், ஒரு நடிகையை முதலாள் இரவு விலைக்கு வாங்குகிறார்கள். அவர் கணவர் சொல்கிறார், பனிரெண்டு மணிக்கு என் மனைவியிடம் கேட்டேன், அவள்தான் சொன்னால் கட்சியை கலைத்து விடு என்று, கலைத்து விட்டு நான் வந்துவிட்டேன் என்று சொல்லி போய் ஒரு எம்பி போஸ்டை வாங்கிட்டு வர, ஒரு வேட்பாளரை வாங்கிட்டு வராங்க. வேட்பாளராக நிறுத்துவதற்கு கூட சரியான ஆள் இல்லாத ஒரு கட்சி என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அவர்கள் பேசுவதை பார்த்தீர்கள் என்றால் முழம் கணக்குல பேசுவான், இந்தியாவை நேற்றே வென்றுவிட்டதாக பேசுவான். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. வெல்லுவது வேறு, வென்றதாக சொல்வது வேறு, மக்களுடைய மனநிலையை மாற்றுவது. அதனாலதான் ஒட்டுமொத்த பத்திரிகை துறையும் வாங்கி வச்சிருக்கிறானுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும். அவன் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பான், ஸ்ட்ராட்டஜிங்கிற பேர்ல ஒண்ணு போடுவான்.